ஹாய் மக்களே, என் ஃபேஸை பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. எண்பது வயசுலையும் எழுபது வயசுலையும் இந்த மாதிரி யங்கா ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. ஆன்லைனில் கூட இந்த க்ரீம் வாங்கலாம் நீங்கள். அதே க்ரீமை இன்றைக்கி நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஆல்ரெடி இந்த க்ரீமில் ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி தான் இந்த க்ரீமை வந்து ரெடி பண்ணுவாங்க. நம்ம எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் சூப்பராக நேச்சுரலாக ஒலிஃபேர் க்ரீமை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அந்த க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக ஒரு சூப்பரான ஒலிஃபேர் க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இந்த மாதிரி பெறுங்க. இங்கே பாருங்களேன், என் கைக்கும் என்னுடைய ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். இந்த கை பிரைட்டாக இருக்கும், ஏன்னா நான் ஃபேஸுக்கும் பிரைட் கை கைக்கும் தான் நான் அப்ளை பண்ணினேன். எந்த கலரில் இருக்குது பாருங்கள். இதே இந்த கை பாருங்கள் எந்த அளவுக்கு கலரில் இருக்குது அப்படின்ட்டு டார்க்காக இருக்குது. ரெண்டுமே இதுவும் இதுவும் பிரைட்டாக இருக்குது. சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. வீடியோ ஃபுல்லாக போய் பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி க்ரீமை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உடனே உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். உடனே ரிசல்ட்டை பாருங்கள். எனக்கு உடனே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த க்ரீம் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
நம்ம ஒலிஃபேர் க்ரீம் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உளுந்து தாங்க எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா ரைஸ், அதாவது நீங்கள் பச்சரிசி தான் எடுத்துக்கணும். நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி எடுத்துக்காதீங்க. இப்போ பச்சரிசி வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா தான் நமக்கு ஒலிஃபேர் க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை வந்து கழுவி எடுத்துக்கலாம். நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்பொழுது நல்லா எதுவுமே சுத்தமாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஃபேஸில் எந்த ஒரு அலர்ஜிகள் எதுவுமே ஏற்படாது. இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது கூட வந்து நம்ம மில்க் தான் ஆட் பண்ணுறோம். இது வந்து காய்ச்சின பால் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக காய்ச்சின பாலையும் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். பால் எவ்வளவு யூஸ் பண்ணுறதுன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி எடுத்து வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் மட்டும் இது ஊறினா போதுமானது நமக்கு. அடுத்து நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா கேரட்டு தாங்க. இந்த அளவுக்கு ஒரு கேரட் எடுத்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இதனுடைய தோலெல்லாம் இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாமான்னு கேட்பீங்க. இல்லைங்க, கட் பண்ணக்கூடாது. இதை வந்து நல்லா ஃபுல்லாக துருவி எடுத்துக்கலாம். அதுவும் துருவுறது எப்படின்னா இந்த மாதிரி நைஸாக நமக்கு துருவல் வரணும். அந்த மாதிரி இதை வந்து துருவி எடுத்துக்கோங்க. எதுக்கு இந்த மாதிரி துருவணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்படி துருவுனா தான் உங்களுக்கு நல்லா ஃபைனாக நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் துருவி எடுத்துக்கிறது. நான் வந்து ஒரு முக்கால்வாசி கேரட்டை வந்து துருவி எடுத்துக்கிறேன். கால்வாசி நமக்கு வேண்டாம், போதுமானது. இந்தளவு நமக்கு போதுங்க. கேரட் துருவல் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நமக்கு இருக்கணும். இப்போ நம்ம துருவி எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம முக்கியமான இன்னொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா ஜெல் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் கடையில் வாங்கின ஜெல் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் கற்றாழை மடல் வந்து எடுத்துக்கிட்டால் போதும். இதை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோன்றது ரொம்ப முக்கியம். சைடில் உள்ள முள்ளெல்லாம் நம்ம நீக்கிட்டு இதை வந்து குட்டி குட்டி பீஸாக போட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்க ஜெல் மட்டும்தான் யூஸ் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம அப்படியே ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். தாராளமாக நம்ம ஃபேஸுக்கு வந்து இந்த கற்றாழை மடலோட தோல்களை யூஸ் பண்ணலாங்க. நமக்கு நல்ல ஒரு ஃபேஸுக்கு வந்து பிரைட்னஸை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நான் இதை இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கற்றாழையை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சதை இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்ல க்ளீனான ஜாராக எடுத்துக்கோங்க. அதில் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நமக்கு வந்து கற்றாழையில் வந்து நிறைய ஜூஸ் வந்து கிடைக்கும். அதனால் இதை தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி, அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம், ரொம்ப லிக்விடாக ஆகிடும். இப்போ இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு வராது, இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் வரும் நமக்கு. ஏன்னா இதில் ஏற்கனவே கற்றாழையில் ஜூஸ் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தெரியும். இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு நல்லா ப்யூரான ஒரு ஜூஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு நல்லா அந்த லிக்விடு மட்டும் தனியாக வந்துடும். நல்லா ஃபைனாக தான் அரைச்சிருக்கோம், இருந்தாலும் கூட நம்ம வடிகட்டிட்டு யூஸ் பண்ணுறது தான் நல்லது. இப்போ நாம் எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குது அப்படின்ட்டு. கலரும் ஒரு ஆரஞ்சு கலரில் நமக்கு கிடைக்கிது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அரிசி, உளுந்து, மில்க், இது மூணையும் சேர்த்து நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஊறி இருக்கும். ஓரளவுக்கு இருபது நிமிஷம் நீங்கள் ஊற வச்சாலே தாராளமாக உங்களுக்கு அது போதுமானது. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இருபது நிமிஷம் ஊற வச்சாலே நல்லா வந்து அரைப்பட்டு வந்துடும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இது வந்து நமக்கு போதும். இப்போ நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நல்லாவே அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா ஃபைனாக நமக்கு அரைஞ்சி வந்துடும். இதை வந்து ரொம்ப நேரம் நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணும்பொழுது கொஞ்சம் நைஸான ஃபில்டராக வச்சு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். திப்பி திப்பியாகவே இல்லவே இல்லை, நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்கு.
இப்போ நாம் எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஒரு திக்கான ஜூஸ் வந்து நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். கையில் எடுக்கும்பொழுது நல்லா அப்படியே கையில் வந்து ஒட்டும், அந்த அளவுக்கு இதை வந்து அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம அடுப்பில் இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மாவு ஜூஸ் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு இதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. முக்கியமாக அடுப்பில் வச்ச உடனே கட்டியாக மாறிடுங்க நமக்கு. பாருங்கள், ரெண்டு மூணு தடவை தான் நான் கிண்டுவேன். அதுவும் இல்லாட்டியுமே டக்குன்னு நல்லா ஒரு கட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள் எப்படி மாறிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்குன்னு நம்ம உடனே ஆஃப் பண்ணிடக்கூடாது. நல்லா திக்காக நல்லா கட்டியாக மாறி வரணும். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள் எப்படி உருண்டு திரண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும் நமக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வரும். ஏன்னா நம்ம இதில் வந்து அரிசியும் உளுந்தும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காக வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கேரட்டும் ஆலோவேரா ஜெல்லும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணோடனே கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கு ஆட் பண்ணோடனே அப்படி திரிஞ்ச மாதிரி திரி திரியாக இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் ஒன்றும் நினைக்க வேண்டாம், பயந்துட வேண்டாம், திரிஞ்சிருச்சு வீணாக போச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஊற்றுன உடனே இந்த மாதிரி தான் கட்டி கட்டியாக வர ஆரம்பிச்சிரும். கை எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பட்டையாக இருக்கிற கரண்டி ஏதாவது எடுத்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா உங்களுக்கு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி சூப்பராக வந்துருங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்ம க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ணிக்கலாம். அந்த பொடி வந்து ஜென்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த பொடியை யூஸ் பண்ணாதீங்க. லேடிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் தான் ஆட் பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. ஆல்ரெடி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டேன். அது வந்து வீடியோவில் விழலை. அதனால் இன்னும் கொஞ்சமாக நான் மறுபடியும் ஆட் பண்ணி உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டிகிட்டே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஓலிஃபர் க்ரீம் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கடையில் தான் வாங்கணும், ஐநூறு ஆயிரம்னு செலவு பண்ணி இந்த க்ரீமை நீங்கள் வாங்கவே வேண்டாம். சூப்பராக நம்ம வீட்டில் அதே மாதிரி ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். க்ரீம் என்னங்க க்ரீமு, அதை விட ஒரு எக்ஸலண்ட்டான உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்கும். பெர்மனெண்ட்டாக உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிளாக்காக இருக்கிற ஃபேஸ் எல்லாம் நல்லா பிரைட்டாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். செவன் டேஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நிறத்தை வந்து நீங்கள் பெறலாம். அந்தளவுக்கு சூப்பராக உங்கள் ஃபேஸ் வந்து மாறிடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி நல்லா க்ரீம் மாதிரி நமக்கு வந்துருச்சு. இதை நீங்கள் தேவைப்பட்டால் ஃபில்ட்ரு பண்ணி கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆகும் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் எடுக்கிறதுக்கு. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு, ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன்.
நீங்கள் க்ரீம் வந்து எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த நேச்சுரல் ஒலிஃபர் க்ரீமையும் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தாராளமாக த்ரீ டேஸ்க்கு வெளியில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நமக்கு கடையில் வந்து எவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும் இந்த க்ரீமை யூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த க்ரீம் பாருங்கள், நம்ம வீட்லேயே சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். என் கையில் வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்டை காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு கையில் வந்து சேஞ்ச் ஆக்குது அப்படின்னு பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த க்ரீமை விட இந்த க்ரீமை யூஸ் பண்ணி பாருங்கள், நீங்களே அசந்து போயிடுவீங்க. எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்ளை பண்ணும்பொழுதே என்னுடைய கை வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறுறதுன்னு நீங்கள் பார்க்கலாம். மேஜிக் மாதிரி நம்ம கை எப்படி மாறி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை வந்து என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களோட ரிசல்ட் காட்ட போகிறேன். வாங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஃபேஸில் வச்சுக்கிறது, நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் மக்களே, நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ரொம்ப அதாவது ஸ்கின் வந்து டார்க்காக இருக்கிற ஸ்கின்லாம் அப்ளை பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் என் ஸ்கின்னை பாருங்கள், ரொம்ப டார்க்காக இருக்குது, டேன் ஆயிடுச்சு. இன்றைக்கி செம்மையாக வெயிலெல்லாம் அலைஞ்சிட்டு வந்திருக்கேன். சரி, உங்களுக்காக வேண்டி இந்த அளவுக்கு டேனாக இருக்க ஃபேஸை வந்து எப்படி நம்ம பிரைட்டாக மாற்றணும் அப்படின்றதுனாலேயே நான் ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணவே இல்லை. ரொம்ப டே ரொம்ப டேனாகவும் டல்லாகவும் இருக்குது பாருங்கள். இந்த ஃபேஸில் தான் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி ரிசல்ட் காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டாக க்ளோவாக மாறப்போகுது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு க்ரீம் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த க்ரீமோட பாட்டில் பார்த்தாலே நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா இந்த க்ரீம் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிப்பீங்க ஓலிஃபேர். அந்த க்ரீமை நம்ம இன்னைக்கு வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் வீடியோவில் போய் பாருங்கள். கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த க்ரீம் வந்து சூப்பராக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. காசு கொடுத்து வாங்கவே வேண்டாம். நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். நம்ம ஃபேஸ் வந்து இன்ஸ்டன்டாக நல்லா பிரைட்டாக மாற்றி கொடுக்கும். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் சூப்பராக நம்ம வந்து ஃபேஸ் வந்து நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண கூட இல்லைங்க, டல்லாக இருக்க ஃபேஸில் தான் நான் அப்ளை பண்ணுறேன். அதேமாதிரி டேனாகவும் இருக்குது, ரொம்ப டார்க்காக இருக்குது பாருங்கள் ஃபேஸு. இந்த ஃபேஸை வந்து நம்ம எப்படி பிரைட்டாக மாற்ற போகிறோம் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா திக்காக கோட் கொடுத்துக்கோங்க ஃபேஸில். நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஒயிட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒயிட்டாக தெரியுது, நீங்கள் பிரைட்டாக தெரியுறீங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. இன்றைக்கி பாருங்கள் என் ஃபேஸ் எவ்வளோ டல்லாகவும் டேனாகவும் இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக அந்த மாதிரி ஃபேஸில் தான் நான் அப்ளை பண்ணுறேன். ரொம்ப டார்க் ஆகிடுச்சு ஸ்கின்னு, பயங்கர அலைச்சலுங்க. வெயிலில் தான் இன்றைக்கி ஃபுல்லாக நான் சுற்றுறேன். அதனால் ஃபேஸ் இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, நமக்கு இருக்கவே இருக்குது இந்த க்ரீம் அப்படின்ட்டு தான் இந்த க்ரீமை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறோம். எப்படி பிரைட்டாக மாறுதுன்னு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு செம்மையாக ரிசல்ட் தரப்போகுது.
நான் நல்லா ஒரு பேக் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிடுறேன். இன்ஸ்டண்ட்டாக எனக்கு பிரைட் ஆகணும் அப்படின்றதுனால நான் ஃபுல்லாக பேக் மாதிரி அப்ளை பண்ணிடுறேன். உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் இப்படி அப்ளை பண்ணிங்கன்னா. க்ரீம் பேஸில் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப உங்களுக்கு திக்காக தெரிஞ்சதுன்னா மில்க் கூட ஆட் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் உடனே எங்கேயா பார்ட்டி ஃபங்க்ஷன் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அந்த நேரத்தில் நமக்கு ஃபேஸ் வந்து உடனே பிரைட் ஆகணும் அப்படின்னு நினச்சா இந்த ஒரு க்ரீம் போதும் உங்களுக்கு ஃபேஸுக்கு. எந்த விதமான ஒரு கெமிக்கலும் இல்லாமல் சூப்பராக நம்ம ஒலிஃபேர் க்ரீம் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகட்டும். டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்குதுன்னு பாருங்கள். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃபேஸ் வந்து ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே நம்ம விட்டோம். இப்போ லைட்டாக ஒரு ஸ்க்ரப் கொடுத்துட்டதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணலாம். ஒரு நிமிஷம் நல்லா ஜென்டிலாக அந்த மாதிரி ஸ்க்ரப் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகணும் அப்படின்ற அவசியம்லாம் இருக்காது. நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோம். ஹேண்டை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம், இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன். ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை.